ஹலோ விவாஸ், நாம் இன்றைக்கி மாவடு போட போகிறோம். ஸோ இப்போ நான் மாங்காய் எல்லாம் வாஷ் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்துட்டு அதை கட் பண்ணி போடுறதுக்கான ஒரு பாத்திரம் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன் நான் இப்போ. ஸோ நான் இந்த பானையில் தான் வந்துட்டு மாவடு போட்டு அதில் உப்பு போட்டு ஊற வச்சு போகிறேன் நான் இப்போ. ஸோ ஃபர்ஸ்ட்டு எல்லாத்தையும் இந்த பானையை வந்துட்டு நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். இந்த பானை வந்து நான் பொங்கல் வாங்குறப்ப அக்கேஷன் மாதிரி வரப்போ நான் வாங்குவேன். வாங்கிட்டு நல்லா அதை யூஸ் பண்ணிவிட்டு பொங்கல் அன்னைக்கு யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து வாஷ் பண்ணி கவுத்தி வச்சுருவேன். இப்போ நான் மாவடு போடுறதுக்கு இந்த பானை தான் சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு மற்றதுலலாம் வந்துட்டு நம்ம உப்பை ஆட் பண்ணி ஊற வைக்கிறோம் இல்லையா, அதனால் மற்ற பாத்திரம்லாம் செட் ஆகாது. மண்பானை மட்டும்தான். அதுக்கு தான் எப்போவுமே சொல்லுவாங்க, மண்பானை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நாம் வந்துட்டு இப்போது இதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணுறோம், பர்ஃபெக்டாக வாஷ் பண்ணுறோம் எல்லாத்தையும். ஓகே, ரெண்டு பானையில் நான் போட போகிறேன். ரெண்டு பானையும் வந்துட்டு இது மாதிரி நான் வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருக்கணுங்க. நல்லா அந்த இடத்துல ஃபங்கஸ் இருந்துச்சு அது மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடணுன்னா கூட தெரியல. நல்லா வந்துட்டு க்ளீனாக வச்சுக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாங்காயெல்லாம் வந்துட்டு இதில் போட்டு நல்லா ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிற மாங்காயை வந்துட்டு அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அது மேலே வந்துட்டு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டுட்டு நாம் வந்து அதில் உப்பு ஆட் பண்ணணும். ஆக்சுவலி இப்போ தேவையான அளவுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு லேயர் வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு போட்டு விடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நாம் பண்ணி வச்சுக்கிற அந்த இது எல்லாமே இருக்கு இல்லையா, இது போட்டு சுற்றி ஒரு டப்பா வந்துட்டு நம்ம மாங்காய் ஆட் பண்ணிடலாம் இது மேலே. ஸோ அதுக்கு மேலே திருப்பி வந்துட்டு ஃபில் பண்ணணும். இப்படி தான் ஒவ்வொரு லேயராக ஒவ்வொரு லேயராக நம்ம வந்துட்டு இந்த மாங்காய் எல்லாமே போட்டு நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணிக்கிட்டே வரணும். அது மேலே உப்பு வந்து நம்ம தூவி விட்டுடணும் நல்லா. ஒவ்வொரு டயத்துக்கும் வந்துட்டு நம்ம போட்டுட்டு நல்லா உப்பு வந்து தூவி விட்டுடணும். ஸோ அந்த உப்பு தான் வந்துட்டு அது வந்துட்டு ஃபங்கஸ் இல்லாமல் உப்பு நல்லா ஊற ஊற கெடாது. அந்த மாங்காய் வந்துட்டு கெடாது, கெட்டு போகாது. அதில் இருக்கிற அந்த ஜூஸ்லாம் இருக்குது இல்லையா, அப்படியே அந்த உப்போடு சேர்ந்து நல்லா தண்ணி நல்லா செம்மையாக அதோட இதுவே வந்துட்டு நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாள் தான் வந்துட்டு எடுத்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்பு இதுதான். நான் மாங்காயை கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா ஃபர்ஸ்ட்டு மாங்காயை வாஷ் பண்ணிக்கணும், அப்புறம் கட் பண்ணிக்கிடணும், அப்புறம் அந்த பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடணும். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் மாங்காய் போடணும், அது மேலே உப்பு போடணும், அதுக்கப்புறம் மாங்காய் போடணும், அது மேலே உப்பு போடணும். அது மாதிரி ஒவ்வொரு லேயராக வந்துட்டு நம்ம போட்டு போட்டு நம்ம ஃபுல்லாக வந்துட்டு இது இந்த கழுத்து மட்டுக்கும் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணிடணும். நம்ம மாங்காயை போட்டுட்டு நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணிடணும். இதில் வந்து துணி இது பண்ணிவிட்டு, துணி ஒயிட்டு துணி இருக்குது இல்லையா, ஸோ அந்த துணியை வந்துட்டு நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி அதை புழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ஒயிட் கலர் துணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, வாஷ் ஆகியிருக்கும், நம்ம இருந்தாலும் காய வச்சு வச்சுருப்போம். நம்ம திருப்பி எடுத்து தண்ணியில் நனைச்சி நல்லா வந்துட்டு அலசிட்டு அதை புழிஞ்சு எடுத்துட்டு நாம் வந்து இதை இது பண்ணிக்கணும். இந்த நல்லா இது சுத்தமான உப்பு தான் வந்துட்டு நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணுங்க. இது ஃபுல்லாக வந்துட்டு நம்ம வந்து உப்பு கொட்டிக்கிடணும். கீழே ஒரு லேயரு, அதுக்கப்புறம் ஒரு லேயரு, அதுக்கப்புறம் கழுத்து மட்டுக்கும் வந்துட்டு இது வச்சுட்டு நல்லா உப்பு எவ்வளோக்கு எவ்வளோ உப்பு ஆட் பண்ணுறோமோ ஒன்றுமே ஆகாது. அந்த மாங்காய் வந்துட்டு நல்லா இந்த அதில் இருக்கிற தண்ணியிலேயே அந்த மாங்காய் இருக்குது இல்லையா, அதில் விடும் தண்ணி விடணும். வாய் கட்டி வச்சிட்டோம்னா தண்ணி விடும். நம்ம அந்த இதுலேயே வந்துட்டு அந்த தண்ணி விட்டு விட்டுட்டு அந்த உப்போடு ஊறி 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 அதில் ஒரு 3 டேஸ் வந்துட்டு இப்போது வாய் கட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா வெயில் வரும் இல்லையா, வெயில் வந்தோடனே ஒரு துணியை போட்டுட்டு அதில் காய வச்சிடணும். நம்ம பாய் போட்டு துணி போட்டு அதில் வந்துட்டு இது பண்ணி வச்சிடணும் இப்போது. ஸோ இது மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக அந்த கழுத்து மட்டுக்கும் வந்துட்டு நம்ம வந்து ஃபில் பண்ணிவிட்டு உப்பு போட்டுட்டு நம்ம வந்துட்டு அது ஒரு வெள்ளை துணி வச்சுட்டு நம்ம வாய் கட்டி வெள்ளை துணி வச்சுட்டு நம்ம அது மாதிரி வாய் கட்டிட்டு வச்சிடணும். ஸோ ரெண்டு பானையிலே நம்ம அது மாதிரி வந்து ஃபில் பண்ணிவிட்டு வச்சிடணும் நம்ம. ஓகேங்களா? டன். எடுத்து வச்சிடணும். 3 டேஸ் கழித்து இதை.